ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்னைக்கு சாகுல் பாயோட சமையலை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு என்னென்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாகுல் பாய்கிட்டே போய் கேட்டுடலாம். சாகுல் பாய் வந்து அணியதுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாங்க. பாய், இன்னைக்கு என்ன குழம்பு போடு? பிடி போடல.
போட்டையா? மீன் குழம்பு, கோஸ் கூட்டு, மதியம் சாம்பார், மீன் பொரியல்.
பாய், என்ன மீன் பாய் இன்னைக்கு?
இன்னைக்கு கலவா, புள்ளி கலவா.
கலவா, புள்ளி கலவா மீனுங்க. வேற லெவல்ல சாப்பிட்றோம்.
ஆமாம், ஆ
வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி சமையலை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க வாழ்நாள்ல. நம்ம கடல் மேல வந்து வேற லெவல்ல ருசியா சமைச்சு சாப்பிட போறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
பாருங்க.
சாட்டர்டே 23ஆம் தேதி மார்ச் மாதம் விடிய காலையில் 7 மணிக்கு நம்ம வந்து கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். சாகுல் பாய் சமையல் வந்து உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. வள்ளத்துக்கு உள்ளக்க டெக்குக்குள்ளக்க நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எங்கள் வள்ளத்தில் வந்து நான் ஆங்கர் போட்டிருப்போம். அந்த ஆங்கரை தூக்குறக்காண்டி தான் தூக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆங்கர் வந்து நம்மளுக்கு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சமையலை பார்த்துருக்கவே மாட்டீங்க. வேற லெவலில் இருக்கும் நம்ம சாகுல் பாய் சமையல் வந்து. இப்போ வந்து நம்மளுக்கு சோறு வந்து வெந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த சோத்து பானையை வடிக்கிற ஸ்டைல் வந்து வேற லெவலில் இருக்கும். அதை எப்படி வடிக்காங்கன்னு சொல்லி நீங்களே பாருங்களேன். இது ஃபுல்லாமே கூட்டுக்காண்டி, கோஸ் கூட்டுக்காண்டி உள்ள ஐட்டங்கள். இது வந்து கோஸ் கூட்டுக்கு ஒரு அர்த்தம் சொன்னார் சாகுல் பாய் வந்து. அது வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். சோறு நல்லா நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ சோத்தை வடிக்கிறதுக்கு உள்ள ப்ராசஸ் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கயிறு எடுத்து கெட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா கெட்டுறாங்க வடிக்கலையா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இந்த கடல் மேலே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கெட்டிடுவோம், நல்லா இறுக்கி கெட்டிட்டு தான் வடிப்போம். இப்போ வந்து மேலேக்கு வந்து மீனை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வெட்டி தான் வரும். அதில் உள்ள குடலை ஃபுல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி வடிக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கடல் மேலே வல்லம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஷேக் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அழகாக கெட்டி இந்த பள்ளத்துக்குள்ளே வச்சிரும். அது பாட்டு வடிஞ்சு அவ்வளோ தண்ணியும் போயிருங்க. அது மாதிரி ஒரு சோத்து பருக்க கூட சிந்தாது வெளியேக்க. வீட்டிலலாம் நம்ம கையால் வடிச்சிருவோம். சடார்னு பள்ளத்துக்குள்ளே ஸ்லிப் ஆயிருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வல்லம் அங்கிட்டு இங்கிட்டு ஷேக் ஆகும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால ஷேக் ஆகி உள்ளே விழுந்ததுனால சோத்து பருக்க கொஞ்சம் சதறிடுச்சு. மூடி ஷேக் ஆனதுனால எவ்வளோ அழகாக வடியுதுன்னு பாருங்களேன். இனிமேல் அடுத்து வந்து மீன் குழம்புக்குள்ளே ப்ராசஸ் தான் நடக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு லெவலில் மீன் குழம்பு வைப்பாங்க நம்ம சாகுல் பாய் வந்து. கண்டிப்பாக பார்த்தீங்க, ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் அதே மாதிரி வைக்கலாம்.
மீன் கழுவுற தண்ணி வெள்ளை கலரில் இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க. ஆமாங்க, இது வந்து நம்ம அரிசி அலசின தண்ணி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் ஒரு பாத்திரத்தில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெங்களூர்லேயே தண்ணி பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் இந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரிலாம் நம்ம தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நல்லா குழம்புமே நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு பாருங்களேன். இப்போ அப்படியே மீனை போட்டோம் அப்படின்னா ஸ்பாட்லேயே வந்துருங்க, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவோம். இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நல்ல தண்ணியை ஊற்றி நம்ம கழுவி எடுத்துருவோம். அந்த மீனை அப்படியே போட மாட்டோங்க. மீன் பார்க்கறதுக்கு எப்படி ஒவ்வொன்றுமே கறி துண்டு கணக்காக இருக்குது பார்த்தீங்களா, வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருமே இந்த மாதிரி தண்ணியை சேகரித்து வச்சு மிச்சம் பண்ணி இது பண்ணுங்க. அனாவசியமாக தண்ணியை செலவழிக்காதீங்க. ஏன்னா இப்போ வெயில் சுற்றுச்சூழலாக இருக்குது, சூழலே சரியில்லை. இப்போ ஃபுல்லாக வெயில் காலமாக இருக்குது. வெயில் எங்கே போனாலும் வெளுத்து வாங்குது. மீன் குழம்பை சிறப்பாக செஞ்சு முடிச்சாச்சு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரிலாம் அந்த மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து அதிகமாக தொண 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 தொணன்னு பேசாமல் நம்ம சிம்பிளாக நம்ம எழுதி வச்சிட்டோம். டைட்டிலில் நம்ம எழுதி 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 கொடுத்தோம், பார்த்துருப்பீங்க இந்தந்த மாதிரிலாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கோஸ் கூட்டு தான். அதுவுமே வேறு லெவலில் ஸ்பெஷலாக வைக்க போகிறாங்க. இந்த மாதிரி வச்சிருப்பீங்களா என்னென்னு எனக்கு தெரியல. இந்த கோஸ் கூட்டுலேயுமே ஒரு ட்ரிக் இருக்குது, ஒரு விஷயம் சொன்னாங்க சாகுல் பாய் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது என்ன விஷயம் அப்படின்னா சொல்கிறேங்க. அது வந்து நம்ம வீட்டிலலாம் கோஸ் கூட்டு அதிகமாக வைக்க மாட்டாங்களாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நிறைய கோஸை வந்து வெட்டினாலே நிறையா வந்துடும், குப்பு குப்புன்னு ஆகிரும். ஒரு சின்ன கோஸை தான் வாங்கி வெட்டி வைப்போம். பார்க்குறதுக்கு ஒரு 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 அண்டா நிறையா இருந்த மாதிரி இருக்கும். கடைசியில் போட்டு நம்ம வசக்கு வசக்குன்னு வசக்கி எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப கம்மியாயிருமாங்க. அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டில் வந்து சண்டை வந்துருமா.
இன்னும் நிறையா வச்ச பார்க்க கொஞ்சோண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை வந்துருமா. அதே மாதிரி இன்னொன்றுத்துக்கும் சொன்னார், கீரையும் நிறைய கீரை எவ்வளோ நிறைய கீரை பறித்து வைப்போமா, அவ்வளோ கீரையுமே நல்லா சட்டிக்குள்ளே போட்டு இது பண்ண முச்சில் வந்து அந்த கீரையுமே கம்மியாயிருமா. இதுக்கும் அதுக்கும் வீட்டில் வாக்குவாதம் வரும் அப்படின்னு சொல்லி சாகுல் பாய் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அப்படி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து லைட்டாக சால்ட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. நம்ம தூத்துக்குடி உப்பு தாங்க, வேற லெவலில் இருக்கும். இப்போ அப்படியே லைட்டாக மஞ்சத்தூள், கலர் மிக்சிங் ஆகிறக்காண்டி பார்க்குறதுக்கு கலர் வந்துருச்சுல நம்மளுக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரியே முட்டையை உடச்சி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த முட்டை தாங்க கதையே இந்த கோஸ் கூட்டுல வேற லெவலில் ஒரு ருசியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நான் கோஸ் கூட்டு சாப்பிட்டது கிடையாது. அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டு தான். பார்க்குறதுக்கு எப்படி எச்சி ஊறுது இல்லை. ஒரு நாள் நம்ம கூட வாங்க, கூட்டு போய் நான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சமையல் சாப்பிட்றதுக்கு தாரேன். சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை சொல்லுங்கங்க நம்மளுக்கு. இப்போ சோத்து பானையை மேலே தூக்கிட்டாங்க. ஏன்னா இடம் பக்கத்தில் வந்துருச்சு, எல்லாருமே எப்பவுமே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். இப்போ அடுத்து குழம்பு, அந்த கோஸ் கூட்டு எல்லாமே வந்துடும். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பின்னாடி குழம்பு இருக்கு.
மீன்லாம் செமையா வந்திருக்கு. சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு, குழம்புமே வேற லெவல்ல இருக்கு. அதோட அந்த முட்டை போட்டு வச்ச கோஸ் கூட்டு பயங்கரமா இருக்குங்க, செம ருசியா இருக்கு. எங்களுக்கு காலைல கடல் மேல இன்னைக்கு இந்த சாப்பாடு தான். பட்டாணி மீன் குழம்பு, அதுக்கப்புறம் கோஸ் கூட்டுங்க, வேற லெவல்ல ருசியா இருக்கு. இந்த மாதிரி வீடியோ எல்லாம் கண்டினியூஸா பாப்பீங்க அப்படின்னா நம்ம Wind Fisherman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி பேருமே Wind Fisherman தான், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.